அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம காணொலி போட்டு ரொம்ப நாளாச்சுல. ஆமாம், இன்றைக்கி என்ன பண்ணலாம்? ஆ இந்த பசங்கம்மா இந்த பக்கமாக சின்ன பசங்கள்லாம் மீன் பிடிச்சிட்டு போனாங்க. அவங்க இங்கே பக்கத்தில் ஒரு குட்டையில் மீன் பிடிச்சிட்டு போனாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நம்மளும் போய் அந்த குட்டையில் மீன் பிடிச்சி குழம்பு வச்சு சமைச்சு சாப்பிட்டு பார்ப்போமா? வாங்க.
இங்கே பாருங்க, இந்த மீன் தான் குளத்துல இருந்து பிடிச்சிட்டு வந்தோம். இந்த மீன் பேர் வந்து குறவை. இதை பாருங்க எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
அதை போடுறது
பாருங்க, ஃபஸ்ட்டு சைடில் உள்ளதெல்லாம் வந்து பிக்கிறாங்க.
குறவை.
இப்போ பாருங்க, அடுத்து இந்த செலாம்பெல்லாம் வந்து உரசிக்கிட்டு இருக்காங்க. அருவாமனையில் சாம்பல் போட்டு தேய்ச்சி உரசிட்டு இருக்காங்க.
ஒரு ஐயரை கூட இல்லையா மருந்து கூட.
இப்போ பாருங்க, அது குடலெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிடுறாங்க.
காட்டு க்ளோஸ். இங்கே
அவ்வளோதான், இப்போ க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்படியே அலசிட்டு குழம்பு வைக்க வேண்டியதான். பாருங்க, இப்போ மீன் அலசிட்டாங்க. அடுத்தும் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு உரச போகிறாங்க.
மஞ்சள் வரக்கணும்.
உப்பு நல்லா போடுங்கம்மா, உப்பு நல்லா போட்டுருங்களா. சட்டையெல்லாம் சட்டையெல்லாம் வெள்ளை சட்டையெல்லாம் வேணும். தம்பி வாப்பா, கொஞ்சம் தண்ணி ஊற்றுப்பா. இந்த கை தலையை.
இப்போ அலசிட்டாங்க. அடுத்து வாங்க குழம்பு வைக்கிறத பார்க்கலாம். இப்போ வாங்க மீன் குழம்பு வைக்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து புளிக்கரைசல் எடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து இப்போ தக்காளி,
உப்பு இப்போ திரு
அடுத்து உப்பு, அடுத்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன்,
இன்னும் நிறைய போடுறீங்க.
அடுத்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், அடுத்து ஒரு மல்லித்தூள் ஒரு ஐம்பது கிராம். இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டு கரைக்கிறாங்க. இப்போ பாருங்கள், அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டாங்க. பாத்திரம் வச்சுட்டு நல்லா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ வெந்தயம் போடுறாங்க. அடுத்து ஜீரகம், சோம்பு கொஞ்சம். பாருங்க, இப்போ நல்லா பொரிஞ்சதும் அடுத்து சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் போடுறாங்க. பூண்டும் அப்படியே போட்டிருக்காங்க. அதுலேயே போட்டு நல்லா வதங்கட்டும். அடுத்து கருவேப்பிலை கொஞ்சம், அடுத்து ஒரு மூணு பச்சை மிளகா. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். அடுத்து மல்லித்தழை போடுறாங்க. இப்போ அடுத்து கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா அந்த புளிக்கரைசல், அதை வந்து ஊற்றுறாங்க. எங்கள் வீட்டில் வந்து என்ன ஒரு சிறப்புனா, எப்பயுமே அரிசி களைஞ்ச கழனி தண்ணியில் தான் நாங்கள் வந்து குழம்பு வைப்போம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா குழம்பு வந்து கொதிக்குது. இப்படி குழம்பு கொதிக்கும் போது வெந்தயத்தூள் போடணும். நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் வெந்தயம், ஜீரகம், மிளகு இது மூணும் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்குவோம். மீன் குழம்பு வைக்கும்போது ஒரு ஸ்பூன் அதில் போட்டுருவோம் மீன் குழம்புல. இப்படி போடும்போது நல்லா சுவையாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. அடுத்து குளத்துல பிடிச்ச குறவை மீன் போடுறாங்க.
இப்போ மீனை போட்டாச்சு. ஒரு கொதி வந்தோடனே குழம்ப வந்து இறக்கிற வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், மீன் குழம்பு சாப்பாடு.
ம் அடிபொலி கக்கா போ, சூப்பர், நல்லா இருக்கு. இந்த மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. கம்மா மீன், குளத்து மீன்லாம் பிடிச்சி, குறவை மீன் இது.